அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மார்கழி மலர். கதையாசிரியர் சி.சு செல்லப்பா. கதைப்பதிவு மே பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெளியான சிறுகதை. சூரியன் இன்னும் முழுசும் உதிக்கவில்லை. மார்கழி பனியின் மூட்டம் இன்னும் அடர்ந்து பரவி கிடந்தது. தெரு முழுவதும் பனி பெய்து தரை ஈரமடைந்து ஜலம் தெளித்தது போல் இருந்தது. கிராமாந்தர குழந்தைகளுக்கு உள்ள இயல்பில் சச்சி வெறும் சீக்கிரமாக படுக்கறையிலிருந்து எழுந்து விட்டாள். தூக்கம் கண்களை துடைத்து கொண்டு பனிக்கு பாதுகாப்பாக பாவாடை முனையை தோள் மீது போர்த்தி கொண்டு வாசற்பக்கத்து வழக்கம் போல் வந்தாள். இரட்டை வரிசையாக அமைந்த சிறு தெருவின் இரண்டு கோடிகளையும் அவள் ஒரு தடவை பார்த்ததும் அவளுக்கு வியப்பு ஏற்பட்டது. ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் விதவிதமான கோலம் போட்டு பூசினி பரங்கி மலர்களை வெகு நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் பரப்பி இருந்தார்கள். அந்த காட்சி குழந்தை உள்ளத்தை பறித்தது. அப்படியே பார்வையை தன் வாசலுக்கு திருப்பினாள். புஷ்ப அலங்காரம் ஒன்றும் இல்லாமல் வெறும் கோலத்துடன் இருந்த வாசல்தான் அவள் கண்களில் உறுத்தி மனதில் எழுச்சியை உண்டாக்கியது. சரஸ்வதி என்ற அவளுக்கு அம்மா அழகான பெயர் சூட்டியிருந்தாள். ஆனால் எளிமை அவளுக்கு சச்சி என்ற ஊர் பெயரை கொடுத்திருந்தது. வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்தபடியே முற்றத்தில் பாத்திரம் துலக்கி கொண்டிருந்த தன் தாய்க்கு வாசலில் தான் கண்ட அதிசயத்தை பலத்த குரலில் வர்ணித்தாள். அம்மா பூ, அம்மா, ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் நிறைய நிறைய வச்சிருக்காங்க அம்மா, பெருசு பெருசா பூ அம்மா என்று கையளவை காட்டி கத்தினாள். குழந்தையின் வார்த்தைகள் முற்றத்தில் இருந்த தாயின் காதுகளில் தெளிவாக விழுந்தன. அங்கே இருந்தே சச்சிக்கு பதில் கூறினாள். இப்போது மார்கழி மாசம் இல்லையா? ஊரெல்லாம் வருஷா வருஷம் பூமாதேவிக்கு இப்படித்தான் அலங்காரம் பண்ணுவா, கோலம் போட்டு பூ வச்சு. அத்தனை வீட்டு வாசல்களும் புஷ்பங்களோடு கொஞ்சிக் கொண்டிருந்த போது தன் வாசல் வெறி சென்றிருந்தது சச்சிக்கு என்னவா போல இருந்தது. உள்ளே போய் அம்மாவை பூ வைக்க சொல்ல வேண்டும் என்ற ஆசை வேகமாக தூண்டியது. ஏன் அம்மா நம்ம வாசல்ல ஒன்றும் வைக்கல நீ என்று ஏமாற்றமும் ஆசையும் கலந்த குரலில் கேட்டுக்கொண்டே கால்கள் தரையில் பாவாமல் அம்மாவை நோக்கி ஓடினாள். அம்மா பதில் கூறினாள். அவா வீடுகள்ல பூ கொண்டு வர பண்ணையாள் உண்டு, தோட்டங்கள் நிறைய இருக்கு, பறித்து கொண்டு வந்து வைக்கிறா, நமக்கு யார் இருக்கா, என்ன இருக்கு சரஸ்வதி என்று தன் ஏழ்மையை விளக்கி கொண்டு கூறிய போது சரசாவின் பொம்மை தாயின் குரல் வர வர கம்மியது. அம்மா ஏதோ வருத்தப்படுவது போன்ற எண்ணம் குழந்தையில் மனதில் பட்டது. நெருங்கி சென்று அம்மாவின் தோள்களில் கையே கொடுத்து குழந்தையை கட்டிக்கொண்டு இறுக்கமாக முகத்தை பார்த்து கொண்டு, அம்மா வாசலில் பூ வருமோ இல்லையோ, வந்தா கூப்பிடட்டுமா, வாங்கி வைக்கிறியா என்று கொஞ்சி குளறி கேட்டாள். பூ ஜோடிப்பும் அதன் வர்ணங்களும் அவ்வளவு அவள் உள்ளத்தை கவர்ந்திருந்தன. குழந்தை கொஞ்சிய கொஞ்சல் தாயின் ஹிருதயத்தை தொட்டு விட்டது. குழந்தையின் இந்த சிறிய ஆசையை கூட பூர்த்தி செய்ய முடியாதா என்ற ஒரு வினாடி யோசித்தாள். சரி சரஸ்வதி, வாசல்லே போய் பாரு, யாராவது பூசணி பூ வித்துண்டு போனால் கூப்பிடு, வாங்கி நம்ம ஆத்திலே வைக்கலாம் என்று போக்கு சொல்லி அனுப்பினாள். கிராமத்தில் அப்படி எங்கே பூ விற்று கொண்டு போக போகிறார்கள் என்பது மரகதம்மாளின் எண்ணம். குழந்தை சச்சி வாசலுக்கு குதி போட்டு கொண்டு ஓடி போய்விட்டாள். பூக்காரன் வருகையை எதிர்பார்த்து அவள் போகவும் மரகதம்மாள் மனதில் தன் வறுமை நிலையை பற்றி சிந்தனை எழுந்தது. தன்னையும் குழந்தையும் அநாதவரவாக விட்டுவிட்டு அகால மரணமடைந்த கணவனது ஞாபகம் வந்தது. கிராமத்தில் சில பெரிய வீடுகளுக்கு ஆற்று ஜலம் கொண்டு வந்து கொடுத்து இதர சில்லறை ஏவல் வேலைகளை செய்து கொடுத்து தன் வயிற்று பிழைப்பு நடத்தும் வாழ்க்கையை நினைத்து அங்கலாய்த்து கொண்டாள். குழந்தைக்கு போக்கு காட்டிவிட்டாள். ஆனால் வாசலில் பூ வந்து விட்டால் வாங்குவதற்கு ஒரு சல்லி கூட அன்றி இல்லையே, என்ன செய்வது என்று மனதில் எண்ணி தவித்துக் கொண்டிருந்தாள். அந்த தவிப்பில் இருக்கும் போதே, அம்மா அம்மா பூக்காரமாரா, சீக்கிரம் வாமா, அடே பூக்காரா என்று கையை தட்டி உற்சாகத்துடன் குதிக்கும் குழந்தையின் குரல் காதுகளில் விழுந்தது. ஒரு பெருமூச்சு விட்டு தன் கைகளை அலம்பி முந்தானையில் துடைத்து கொண்டே மரகதம்பாள் வாசலுக்கு வந்தாள். அதற்குள் பூக்காரனும் பூசினி பூ என்று கூவிக்கொண்டே திண்ணையிலே கூடையை இறக்கி மூடியிருந்த தீர துணியை விளக்கினான். காலை சூரியனில் செந்நிற பூசினி மலர்கள் விரிவான இதழ்களுடன் சச்சியின் கண்களில் ஒளி வீசி பிரதிபலித்தன. அவளோ கூடையிலிருந்து புஷ்பங்களை ஆத்திரத்துடன் எடுக்க போனாள். இதழ்களை சிதற செய்யாமல் அவளை அடக்கி தடுத்து பெரிதாகவும் நல்லதாகவும் உள்ள மூன்று புஷ்பங்களை கூடையிலிருந்து மரகத அம்மாள் எடுத்தாள். பூர்ணமாக மலர்ந்திருந்த அந்த மலர்களைப் போலவே சச்சியின் முகமும் மகிழ்ச்சியால் மலர்ந்து விளங்கியது. அடேயப்பா பூக்காரா, நாளைக்கு கூட மூன்று பூ வேணும், மொத்தமா ஆறு பூவுக்கு என்ன விலை, சேர்த்து வாங்கி கொள்ளேன் என்று சாதுரியமாய் கேட்டாள் மரகதம்மாள். அம்மா, இந்த மூன்று பூவுக்கும் இப்போது துட்டு கொடுத்துடுங்க, காலனா தான், இதுக்கு கூடவா கடனுங்க, நாளைக்கு இந்த பக்கம் வருவேனா வர மாட்டேனான்னு சொல்ல முடியாதுங்க என்று பூக்காரன் கராராக பேசிவிட்டான். இல்லை அப்பா, குழந்தை கேக்குது, நாளைக்கு கட்டாயம் வாங்கி கொள்ளேன் என்று மரகதம்மாள் எவ்வளோ நயமாக கெஞ்சி கேட்டும் காலையில் போனியாகாமல் கடன் கிடையாது என்று கண்டிப்பாக கூறிக்கொண்டே கூடையை தூக்க போனான். மரகதம்மாளின் முகம் அப்போது இறங்கிவிட்டது. சரஸ்வதியின் கண்களும் ஏமாற்றமடைந்து அம்மாவை பார்த்து கொண்டிருந்தன. என்ன செய்ய போகிறாளோ என்று திடீரென்று அம்மா முந்தானையை பிடித்து கொண்டே, பூக்காரன் போக போற அம்மா, வாங்கு அம்மா என்று இழுத்து கெஞ்சினாள். அம்மா மனநிலை அந்த சிறு உள்ளத்துக்கு எப்படி புரியும்? மரகத அம்மாள் ஒரு வினாடி ஆலோசனை செய்தாள். பூக்காரன் கூடை தூக்குவதற்குள் சரேல் என்று அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. பூக்காரனை கொஞ்சம் பொறுக்க சொல்லிவிட்டு படி இறங்கி அடுத்த வீட்டு படியேறி உள்ளே சென்றாள். தனது லஜையை கட்டி வைத்துவிட்டு அந்த வீட்டு தங்கம்மாளை கூப்பிட்டு, பூ வந்திருக்கு வாசல்ல, சச்சி என்ன நச்சரிக்கிறாள், காலனாயிருந்தால் கொடுங்கோ, நாளைக்கு தந்து விடுகிறேன், காலையில் அவன் கடன் தரமாட்டான் என்கிறான் என்று வாய்விட்டு கேட்டாள். ஐயோ மரகதம், என்ன செய்கிறது, சில்லறையே இல்லையே, ஒரு ரூபாய் தான் இருக்குமா என்று சொல்லிவிட்டு உள்ளே சமையலறைக்கு போய் விட்டாள் தங்கம்மாள். ஆமா, வேலை என்ன இவளுக்கு, பொழுது விடிந்தால் கடன் தான், உப்பும் புளியும் என்றைக்கு தான் தரித்திரமிடப் போகிறது இவளை.
என்று சமையலறையில் முணுமுணுத்துக் கொண்டது மரகதம்மாள் காதில் விழுந்திருக்க முடியாது. மரகதம்மாள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினாள். முதல் தடைக்கு பிறகு வேறு ஒருவரிடம் சென்று கடன் கேட்க மனம் வரவில்லை. எங்கு இதே பதில்தான் அவள் மனசு எதிர்பார்த்தது. அவளுக்கு வந்த வெறுப்பில் கசப்படைந்தாள். பூசினி பூக்களை திரும்ப கூடையில் கொண்டு போட்டு விட்டாள். சச்சியின் பார்வையிலிருந்து மறைக்க விரும்பியவன் போலவும் அவள் ஏமாற்றத்தை தூண்டுபவன் போலவும் பூக்காரன் புஷ்பங்களை ஈரத்துணியால் மூடி கூடையை தூக்கி கொண்டு கிளம்பினான். பூக்கள் வெயிலில் வாடாமல் இருக்க அந்த ஈரத்துணி பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் சச்சியின் முகம் வாடாமல் குளுமையாக வைத்திருக்க மரகத அம்மாளால் முடியவில்லை. போனால் போகிறது சரஸ்வதி, நாளைக்கு வாங்கி வைப்போம். அதோ அவர்கள் வீட்டில் எல்லாம் வைக்கிறாக பாரு, அதை பார்த்து கொண்டிரேன். நம்மாத்தில் வைத்தது மாதிரி தானடி அம்மா என்று ஆதரவாக அணைத்து கூறிய தேர்தல் மொழிகள் கூட அவள் காதுகளில் படவில்லை. அவள் பார்வை அந்த பூக்கடையோட பிரயாணம் செய்ய தொடங்கியது. தன் மனத்தை அந்த கூடையில் புஷ்பங்களுக்கு இடையில் வைத்து அனுப்பிவிட்டால் போல் இருந்தது. அல்லது கூடை இடுக்குகள் வழியாக புஷ்பங்கள் அவளை பார்த்து ஏளனமா சிரித்தனவோ என்னவோ. பூக்காரன் கூவிய குரல் தெருகோடி வரையில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே சென்று கூடையோடு சேர்ந்து அவன் உருவமும் சச்சியின் பார்வையிலிருந்து பூர்ணமாக மறைந்துவிட்டது. பூரண ஏமாற்றத்தை வழிகாட்டிய சச்சியின் கண்கள் அப்புறம்தான் திசை திரும்பின. வீட்டு வேலையை கவனிக்க அம்மா உள்ளே போய்விட்டாள். குழந்தை சச்சி மட்டும் திண்ணையில் குந்தி உட்கார்ந்து கொண்டிருந்தாள். சச்சியை போல சீக்கிரம் எழுந்துவிட்ட இதர குழந்தைகளும் தத்தம் வீட்டு வாசலில் பாட்டி அம்மா அத்தை போடும் கோலங்களில் சாணி உருண்டைகளை வைத்து பூசினி பரங்கி பூக்களை பதித்து கொண்டிருந்தன. தட்டான் கற்களை கூட்டி பதிப்பது போல் ஒரு குழந்தை பூவின் காம்பை முழுதும் கிள்ளிவிடும். பூ உருண்டையில் பதியாமல் சாய்ந்து கொண்டே இருக்கும். தேவைக்கு அதிக நீளமான காம்பினால் சில சாய்ந்து போகும். பாதிக்கும் வேகத்தில் சில பூக்களின் இதழ் கிழியும். உருண்டைகள் நெகிழ்ந்து போகும். மார்கழி மலர் அடிக்கடி இந்த விதமான சிறு சிறு இடைஞ்சல்களுக்கு இடையே பதித்து வைக்கப்பட்ட பூக்களைக் கண்டு குழந்தைகள் பெருமிதம் கொண்டிருந்தன. தத்தம் வீட்டில்தான் அதிக பூக்கள் என்று ஒன்றுக்கொன்று பீத்திக் கொள்வதை கேட்க வேடிக்கையாக இருக்கும். வாசல் வாசலாக வைக்கப்பட்டிருந்த பூக்களின் கவர்ச்சி சச்சியை திண்ணையில் உட்கார விடவில்லை. நம் வீட்டில்தான் அது வைக்கவில்லை, மற்ற வீடுகளில் வைத்திருப்பதையாவது போய் பார்த்து விட்டு வாயேன் என்று மனசு அவளை தூண்டியது. மெதுவாக எழுந்து அம்மாவுக்கு தெரியாமல் ஒதுங்கி ஒதுங்கி நடந்து கொண்டே பக்கத்து வீட்டு வாசல் பக்கம் சென்றாள். பக்கத்து வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த சிறுமிகள் சச்சியின் வருகையை கவனித்து விட்டன. அடி அடி, சச்சி வராள், அவள் வீட்டு வாசல்ல பூ வைக்கலடி என்று ஒரு சிறுமி தன் சகாக்களிடம் கூறினாள். இந்த சொற்கள் சச்சியின் காதை தைத்தன. அவ இங்கிருந்து ஏதாவது பூ தாண்டி திருட வந்திருப்பாள், திருட்டு பிணம் தாண்டி அது என்றாள் மற்றொரு சிறுமி வாய் தொடுக்காக. ஆமாடி, ஜாக்கிரதையாக இருக்கணும் என்று மற்றொரு சிறுமி உஷார்படுத்தினாள். இந்த சம்பாஷணையெல்லாம் கேட்டுக்கொண்டே சச்சி அந்த இடத்தில் கோலத்தில் விளிம்பில் போய் நின்று பார்த்து கொண்டிருந்தாள். கீழே பாரிஜாத கொடி மாதிரி கோலம் போட்டு அதன் மீது பூசினி பரங்கி ஊமத்தம் பூ இவ்வாறு பதினைந்து புஷ்பங்கள் வெகு அழகான மூலைக்கு மூலையும் நேருக்கு நேராயும் வைக்கப்பட்டிருந்தன. வெண்ணிற கோட்டு கோல பொடிகளை தின்ன எறும்புகள் சாரி சாரியாக போய்க் கொண்டிருந்தன. பூக்களின் வர்ணத்தில் ஈடுபட்ட ஈக்கள் தேனை எதிர்பார்த்து ஒவ்வொரு பூவிலும் நிலையாக உட்காராமல் பூவுக்கு பூ மாறி மாறி பறந்து கொண்டிருந்தன. வானில் கிளம்பிய சூரியனது பொன்னிறத்துடன் போட்டி போட்டு கொண்டிருந்தது பூக்களின் பொன்னிறம். சச்சி அவைகளையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். சரலென்று கண்களை திருப்பி அங்கிருந்தபடியே தன் வீட்டு வாசலை பார்த்தாள். மறுபடியும் வீட்டுக்கு வீடு வைக்கப்பட்டிருந்த பூக்களை ஒருமுறை விரைத்து பார்த்தாள். எடு என்னை என்று அவள் காலருகில் அகன்ற இதழ்களை வெறுத்து நின்ற ஒரு புஷ்பம் அவள் காதோடு பேசி ஜாடை காட்டுவது போல் இருந்தது. அவள் மனம் அவற்றின் மீது லயித்து போயிருந்த நிலையிலும் இதர சிறுமிகள் ஏதேதோ சன்ன குரலில் பேசிக்கொண்டு தன்னை அடிக்கடி கண்காணித்துக் கொண்டிருப்பதை அவள் கவனிக்கவில்லை. அடே அப்பா, இத்தனை பூக்கள் வைத்திருக்கிறது, இந்த ஒன்றை மட்டும் நான் எடுத்துக்கொண்டால் என்ன என்ற திருட்டு நினைவு சாயை போல் அவளை அறியாமல் அவள் மனத்தில் புகுத்து கொண்டது. அந்த எண்ணம் வந்த பிறகு யாரையும் குற்றம் சொல்வதற்கு இல்லை. குழந்தை உள்ளத்தில் ஆவலும் ஆசையும் கட்டுக்கு அடங்காமல் போகிற போது செய்கையின் நியதியையும் வரம்பையும் மறக்கும் தன்மை ஏற்பட்டு விடுகிறது. பூவின் மீதுள்ள ஆசை, சிறிது முன் ஏற்பட்ட ஏமாற்றத்தின் உணர்ச்சி வேகம், அவள் திருடி என்று சிறுமிகள் உணர்த்திய சூசனைக்குறியின் உறுத்தல் எல்லாம் சேர்ந்து அவள் அறிவையும் அமைதியும் மறைத்து விட்டன. அதே உணர்ச்சி வேகத்தில் சச்சி திடீரென்று கீழே குனிந்தாள். பிறகு குழந்தைகள் அவளை நெருங்கி கையை தடுக்கும் முன் சற்றென்று ஒரு பூவை பற்றி எடுத்தாள். விற்றென்று வீடு நோக்கி திரும்ப பாராமல் ஒரே ஓட்டமாக ஓடினாள். அதிக தூரம் அவள் ஓடவில்லை. அதற்குள் திருடி திருடி என்று ஒரு பெண் கத்தினாள். சச்சியின் காதருகில் மற்றொரு பாவடையின் படபடப்பு சப்தம் லேசாக கேட்டது. அவள் பின்னாலே ஒரு பெண் பலமாக பிடித்து இழுத்து விட்டாள். முதுகில் அதே சமயம் பளிர் என்ற ஒரு அறை பலமாக விழுந்து அவளை முன்னால் தள்ளியது. அந்த வேகத்தில் கீழே கிடந்த ஒரு கல்லில் கால் தடுக்கி சச்சி கீழே அலங்கோலமாக விழுந்து விட்டாள். ஆசை, ஏமாற்றம், அவமானம் இத்தனை உணர்ச்சிகளும் அடுக்கடுக்காக அலைமோதிய மனதோடு இருந்த சச்சி மூசித்து போய்விட்டாள். கல்லில் மோதி அவள் தலையில் ஏற்பட்ட சிறு காயத்தினின்றும் ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. சிறிது நேரம் கழித்து சச்சி மூர்ச்சை தெளித்து கண் விழித்தாள். தான் ஒரு கயிற்றுக்கட்டில் கிடப்பதையும் அருகே யாரோ நிற்பதையும் சச்சி சரியாக கவனிக்கவில்லை. அம்மாவை பார்த்து பேச வாயெடுத்தாள். யாரோ அவள் திருடி கொண்டு வந்த அந்த பூவையும் இன்னும் இரண்டு பூக்களையும் அவள் கையில், இந்தாடி அம்மா, இந்த பூவுக்காகவா இப்படி செய்யலாமடி என்று சொல்லிக்கொண்டே அவள் கையில் வைத்தார்கள். சச்சி கைப்பூக்களை முறைத்து பார்த்தாள். அவள் முகம் க்ஷணத்தில் பலவிதமாக மாறியது. அவள் வெறித்த முகத்தில் ஒருவித கசப்பு ஏறியது. அவைகளை கூர்ந்து கவனித்துவிட்டு வீசி விட்டெறிந்தாள். சற்று முன் கோலங்களை அழகுபடுத்தி கொண்டிருந்த அந்த புஷ்பங்கள் வேடன் அம்படிப்பட்டு சிறகொடிந்து அலங்கோலமாக வீழ்ந்த பஷியைப் போல சிவந்த இதழ்கள் தாறுமாறாக கிழிந்து தரையில் சிதறி கிடந்தன.